இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா ஈரோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆனக்கல் பாளையத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். வண்ண பலூன்களையும் சுதந்திர புறாக்களையும் ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர், மாவட்ட வருவாய் அலுவலர் சந்தோஷினி சந்திரா உள்ளிட்டோர் வானில் பறக்கவிட்டனர். பின்னர் ஆட்சியர் காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் வாரிசுதாரர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். தொடர்ந்து அரசு துறையில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை, வனத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை என நாற்பது துறைகளைச் சார்ந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். வேளாண்மை, தொழில்துறை, மகளிர் திட்டம் என எட்டு துறைகளைச் சார்ந்த எழுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு இரண்டு புள்ளி ஏழு நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
வட்டார போக்குவரத்து அலுவலர், வட்டார போக்குவரத்து அலுவலகம், கோபிச்செட்டிப்பாளையம், நா. பழனிவேலு அவர்கள்.
ஈரோடு மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பாரத பிரதமரின் வேண்டுகோளை ஏற்ப ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றியுள்ளனர். எங்கு பார்ப்பினும் தேசிய கொடியை காண முடிகிறது. இது மக்கள் மனதில் உள்ள தேசப்பற்றை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது.
சுரேந்தர், மாவட்ட மின் ஆளுமை மேலாளர், ஈரோடு மாவட்டம் ஆட்சியர்.
ஈரோட்டிலிருந்து பொதிகை செய்திகளுக்காக பி சி மூர்த்தி.